யோவான் சுவிசேஷம் 14 அதிகாரம் 3 வசனமும், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 1 அதிகாரம் 10-11 வசனங்களும், 1 தெசலோனிக்கேயர் 4 அதிகாரம் 16-17 வசனங்களும்.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், உங்களிடத்தில் நின்று வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்க நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
வாசிக்க கேட்டதான மூன்று வெவ்வேறு வசன பாகங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க எல்லார்ட்டையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ரகசிய வருகையை நீங்க விசுவாசிக்கிறீங்களான்னு கேட்டா மேக்சிமம் எல்லாரும் என்ன சொல்லுவீங்கன்னா, விசுவாசிக்கிறோம்பா. ஆனா எத்தனை பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு அதுக்கேற்ற அனுபவத்தோட இருக்கிறீங்கன்னு கேட்டா அது ஒரு சிலரா இருப்பீங்க. அப்போ ரகசிய வருகையை விசுவாசிக்கிறோம்னு சொல்லக்கூடியதான அந்த விசுவாச அறிக்கை பொய்யானதா இருக்கு. ஏன்னா ரகசிய வருகை எப்படி இருக்குமா? திடீரென்று இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு, நினையாத நேரத்தை இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு, திருடனை போல இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த நாள், நாளிகை, நேரம், நிமிஷம் எதுவுமே நமக்கு தெரியாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் நான் தனிப்பட்ட விதத்துல ஒவ்வொருத்தங்களும் நான் ரகசிய வருகை, இயேசு கிறிஸ்துவனுடைய ரகசிய வருகையை விசுவாசிக்கக்கூடிய ஒரு மனுஷன் மனுஷன் என்று நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால், அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தை உண்மையா இருக்குமே ஆனால் நீங்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்திருப்பீங்க? பரிசுத்தவான்களா இருப்பீங்க. ஒவ்வொருத்தங்களும் உங்களை நீங்களே வஞ்சித்துக்கிடுறீங்க. ஏன்னா என்ன சொல்றோம்? எனக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை மீது நம்பிக்கை இருக்குன்னு சொல்றோம். ஏன் அந்த வருகை எப்போ இருக்குமா? இப்பவுமே இருக்கலாம். அப்ப அந்த வருகையை நீங்க விசுவாசிக்கக்கூடியதான மனுஷன் மனுஷியாக இருப்பீர்களே ஆனால் அதிக நிச்சயமாக நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்க வேண்டும்? மனம் திரும்பினவர்களா இருக்கணும், பாவமன்னியை பெற்றவர்களா இருக்கணும், பரிசுத்தத்தை சொந்தமாக்கி கொண்டவர்களா இருக்கணும், அவருடைய வருகை எதிர்பார்த்து ஜீவிக்கக்கூடிய ஆவிக்குரியவர்களா இருக்கணும். இப்ப எதுவுமே இல்லை, ஆனா வெறுமை என்ன மட்டும் சொல்லக்கூடியவர்களா இருக்கிறோம். நானும் அந்த வருகையை விசுவாசிக்கூடியவனா இருக்கிறேன். இங்க ஏன் மூணு வெவ்வேறு வசனங்களை நான் எடுத்தேன்னா, ஒன்று, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறாரு ரகசிய வருகைங்கிறது உண்டு. அந்த வருகையில நான் பரிசுத்தவான்களை எடுத்துக்கொண்டு ஒரு இடத்துல வைக்க வேண்டியது இருக்கு, நான் அந்த இடத்தை ஆயத்தப்படுத்துறேன். அடுத்து தேவதூதர்களே வந்து சொல்றாங்க, எப்படி இறங்கி வந்தவர் மேல உங்க கண்கு முன்னாடி போறாரே அதே போல மறுபடியும் வந்து உங்களை எடுத்துக்கொள்வாரு. மூன்றாவது, அந்த அஸ்திபாரமாகிய அந்த மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்து மேல் கட்டப்பட்டதாகிய அந்த அப்போஸ்தலர் மூலமாகவே சொல்லப்பட்டதான மேகங்கள் மீது எக்காலத்தோடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார் என்கிறதான ரகசிய வருகை குறித்ததான காரியங்கள். இப்ப எல்லாம் அறிஞ்சதான உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ரகசிய வருகை விசுவாசிக்கிறோம்னு சொல்லுவோம். ஆனா உங்க இருதயம் எங்க இருக்கு? பணத்தின் மீது இருக்கும், பொருள் மீது இருக்கும். பணம் பொருள் எல்லாம் தேவையில்லாத காரியம் இல்லை, தேவை உள்ள காரியம். ஆனா அதற்காகவே ஜெபம் பண்ண முடியாம இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. கேட்டா வேலை வேலைன்னு இருப்பாங்க. எதுக்கு? இன்னும் பணம் சம்பாத்தியம் பண்ணணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், எல்லாம் தேவைதான். ஆனா முதல்ல ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, உங்க ஜீவியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பரிசுத்த வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதுக்கு பிறகு கிடைக்கக்கூடியதான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருந்தால் நீங்கள் ஆவிக்குரியவர்கள், நீங்கள் வருகை எதிர்பார்த்து ஜீவிக்கக்கூடியவர்கள். அதான் முக்கியம்.